இப்ப இருக்கிற வசிக்கிற வீட்டை விற்கிற அளவிற்கு வறுமை, உண்ணுவதற்கு உணவில்லை. அஹ்மது பின் மிஸ்கின் நேரா நண்பர்கிட்ட வருவாங்க. நண்பருடைய பெயர் அபு நசர் என்று சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு கூட சாப்பாடு இல்லை, இப்ப வீட்டை விற்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்றப்ப நண்பர் அபு நசர் சொல்லுவார், வீட்டை விலை கொடுத்து வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, ஆனாலும் உன் பசியை போக்குவதற்கு சில ரொட்டி துண்டுகளை தருகிறேன் என்று சொல்லி ஒரு 4 ரொட்டியை கொடுப்பார். கொஞ்சம் இறைச்சி வைத்து கொஞ்சம் இனிப்போடு சேர்த்து கொடுப்பார் நண்பர் அபு நசர். இப்ப இவங்க வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. வருகிற வழியில் ஒரு பெண் குழந்தையோடு குழந்தையை தூக்கி கொண்டு வருவார். பசியால் அந்த குழந்தை அலறி கொண்டிருக்கும். பசி தாங்க முடியாமல் அந்த குழந்தை துடித்துக் கொண்டிருக்கும். இரக்கம் கொண்ட அவங்க அந்த ரொட்டியை குழந்தையின் கையிலே தந்துவிட்டு அஹ்மது இப்னு மஸ்கின் திரும்பி வருவார்கள். வந்து ஒரு இடத்துல அமர்ந்து விட்டு அல்லாஹ்விடத்துல இப்படி பேசுவார்கள், யா அல்லாஹ், ஒரு ஏழை என் கண் எதிரிலே வந்தார், அந்த ஏழையின் பசியை நான் போக்கினேன், என் பசி என் குடும்பத்தின் பசி நீ அறிந்திருக்கிறாய், நீ அதற்கு பொறுப்பு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே தன் வறுமையை முறையிடுவார்கள். கொஞ்ச நேரத்துல அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வரும். இப்ப உபகாரம், செல்வத்தை அல்லாஹ் தருகிற போது அவன் தந்ததை போலவே பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இதே அந்த நண்பர் அபு நசர் ஒரு மனிதனை கூட்டிட்டு வருவார். இவர் நினைச்சுக்குவார், சரி வீட்டை வாங்குறதுக்கு ஆளை கூட்டிட்டு வர்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அபு நசர் சொல்லுவார், இவர் உனது தந்தையின் நண்பர், உன் தந்தை குராசான் நாட்டில் இப்ப நீண்ட காலமாக அங்கே தொழில் செய்து கொண்டிருந்த போது இவரிடத்துல 1 லட்சம் திருகங்களை தந்து வைத்திருந்தார். 1 லட்சம் திர்ஹம் இவருக்கு கடனாக தந்திருந்தார். பிற்காலத்தில் என் மகனை தேடி சென்று தாருங்கள் என்று சொல்லி தந்தையின் வசியத்து, இவ்வளவு காலமும் உங்களை தேடிக் கொண்டிருந்தார், இப்பொழுதுதான் சந்தித்தார் என்று சொல்லி 1 லட்சம் திர்ஹம் அவரது கரத்திலே தரப்படும். இந்த அகமது முஸ்லீம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், 4 ரொட்டி துண்டுகள் நான் ஏழைகளுக்கு தந்தேன், 4 ரொட்டிக்கு பகரமாய் 1 லட்சம் தந்திருக்க.